கொஞ்சம் வழி விடுங்க. இல்லை வாங்க, நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ கொண்டு வந்து என்னைக்கலாம்? பக்கம் தானே உங்களுக்கு இது? எந்த சந்தை? எந்த ஊர் உங்களுக்கு? கலிங்கப்பட்டி. இங்க இருந்து எவ்வளோ தூரம்? பக்கம் தானே. சரி சரி. அண்ணா, வாங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கன்னி ஆடு சந்தை.
சொல்லப்பா, பேச்சு எல்லாம் வச்சிருக்கா, பேச்சு கொடுக்க அந்த இருக்காரு யாரு?
லைவ் போகுது. இது யாருக்குள்ள அண்ணாச்சி?
Tamil vivasayi channel ரொம்ப பிரபலமாயிடுச்சா, நல்லா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு.
அப்படியா? நல்லா இருக்கா?
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கு நம்ம ஊர்ல எல்லாரும்.
சரி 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 சரி. இது யாரு அண்ணாச்சி? உங்களுக்குங்களா?
நமக்கு
எப்படி அண்ணாச்சி விலைலாம் எப்படி இருந்து லைட்டா சொல்லுங்களா?
விலை 85 ரூபா என்ன?
அப்படியா? எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல?
10 எண்ணிக்கை.
10 எண்ணிக்கைண்ணா. ஒரு ஆடு 2 குட்டினா எவ்வளவு வரும்?
5 குட்டி 5 ஆடு.
5 குட்டி 5 ஆடு.
5 ஆடு. ஆமா.
ஓகே. எந்த ஆட்டுக்கெல்லாம் குட்டி இருக்கு?
2 ஆட்டுக்கு 2 குட்டி, ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி.
ஆட்டுக்கு வயசுலாம் எப்படி? பல்லு கில்லுலாம் நல்லா இருக்கு.
வயசு பல்ல நல்லா இருக்கு.
கன்னியாடோட ஸ்பெஷல் என்னாச்சு? நல்லா பால் வர்க்கம் நல்லா இருக்குமா கன்னியாடு?
பால் இருக்கு, நல்லா இருக்கும்.
குட்டிகளை நல்லா வளர்க்குமா?
குட்டி நல்லா இருக்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் செந்துட்டே வரோம்.
குட்டிகள்லாம் என்ன குட்டிகள் எல்லாம்?
குட்டி 2 கிடா குட்டி, 2 பொட்டை குட்டி.
இது எத்தனை குட்டி போடும் கன்னியாடு வந்து? 2 குட்டி, 3 குட்டி?
2 குட்டி ஓடும்.
2 குட்டி தான். சிலர் 3 குட்டி 4 குட்டிங்க. அது சொல்ல முடியாதுன்னா.
அது போட சொல்ல முடியாது. 2 குட்டி தான் போடுவேன்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
5 தான் கொண்டு வந்து 5 கிடக்கு.
அப்படியா?
10 கொண்டு வந்து 10 கிடக்கல.
இன்னைக்கு என்ன வியாபாரம் நடக்குது அப்போ? கறிக்கு தான், பொங்கல் வியாபாரம் தான் நடக்குதுண்ணா.
கறித்தான் வியாபாரம் நடக்கு. என்ன இல்லப்பா கொண்டு போன நமக்கு இல்லைங்கண்ணா. நீர் யாரா ஓட பைக் இருக்காரு சொல்லும்.
என்னடா கேட்ட?
எப்படின்னா கொடுக்கலாம்.
நீர் சொல்ல 5 ரூபா இழுத்தேன், 16 ரூபா 5 ரூபா இழுத்தேன். ரொம்ப நேரத்தான் கேட்காங்க.
நீ கேளுடா.
நீர் கேளும்.
அதையும் கொண்டு போய் வாங்குறோம்ல.
அவன் வாங்கி விற்கிறவன் கேட்கா. நீர்
அது நான் சம்சாரி தானே, கூட 200 கொஞ்சம் வச்சிடலாமா?
சம்சாரி 15 கூட தான் கேட்கணும். என்ன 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 13,200
ஒரே கூட 200 கேட்டு இல்லை, அவங்க கேட்டவங்க 200. மழை இருக்கட்டும், மழை அங்கனே நிக்காங்க அண்ணாச்சி, இறங்கட்டும்.
5 ரூபா போட்டு பறி போடுறா.
என்னடா கேட்ட?
மாடு 2 13,200 கேட்க.
13,200 கேட்டுங்கம்மா. 13 கேட்டாங்க, 1000 ரூபாய்.
அடுத்த விற்பனைக்காரன் 13 ரூபாய் கேட்டா ஒரு இதுல
500 ரூபா அந்த விட்றா போட்டோம்.
நல்லா சிறந்த கன்னி ஆடுகள்.
13,500 தானே புடுறா புடுறா.
வெள்ளாடு இதுக்கு மேல பல்ல பாருங்க, ரெண்டு மாதிரி பல்ல பாருங்க, அடி பாருங்க.
மாதிரி ரெண்டாடா, ரெண்டு மாதிரியா புடுறா.
இந்த இந்த மாதிரி அந்த மாதிரி
தாயாடு ரெண்டு குட்டி.
இந்த மாதிரி அந்த மாதிரி
ஏய், அந்த மாதிரியான துண்டை தூக்கி விடுறா.
ரெண்டு மணி தூக்கிடும்.
அதோட மாதிரி தூக்கி விடு.
அப்படியா?
இந்த இந்த மாதிரி. ஓ, குடிச்சா பத்துமே குடியோட பத்தவன்டாயா. இப்ப இதுக்கு மேல எவன் சொல்லுவான்? அப்படி இருந்தியா? வின்ன வின்ன
தள்ளி விடு, தள்ளி விடு.
வின்ன குடிச்சா பத்து குடியாடு பத்தவண்டாங்க இல்ல, இதுக்கு மேல முக்கியம் சொல்லணும்.
புடுறா வெள்ளாட்ட புடுறா, வெள்ளாட்ட புடுறா வந்து
பொய்யா ஏமாத்த வியாபாரம் வைக்க போது.
வெள்ளாட்ட புடுறா.
குடிச்சா பத்து குடியாட்ட வேணாங்கல்ல.
அப்படி தனியா புடி.
என்னையா பொய் சொன்ன மாதிரி சொல்லுது. நீ குடிச்சா விளையாட பத்திர பத்தவன இதுக்கு மேல எவனு சொல்லுவானா? நான் பொய் சொல்லி வியாபாரம் பண்ணா
ஆமா,
பொய் என்று சொல்லணும்.
வாங்கியிருக்கேன்.
ஆ
மாமா பேசி
வாங்க வாங்க.
வேற என்ன
எவ்வளவு முடிஞ்சிருக்கு? 13,500 தெரியல.
ரொம்ப விலைக்கு கூட போகுது.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். மனசு பிடிச்சிட்டல, முடிஞ்சிடும். ஆமா, இங்க போவோம்.
பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்க.
ரூபா கொண்டாடா.
ரூபாய் என்னங்க?
அண்ணா முடிஞ்சிட்டா?
ஆ சரி.
எவ்வளவு அண்ணாச்சி?
13 ரூபா.
13,500.
ஆ
ஓகே.
10 ரூபா தாள் கிளீனா காட்டும்.
அது காட்டட்டும். இப்ப காட்டினா காட்டலாம் இது.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா.
அங்கதான் நல்ல கொடுப்பு, அங்கதான் எடுக்கணும்.
எப்படிங்க விடா முத்து.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
இப்ப லைவ் இப்போ எல்லாம் நேரடியா ஒளிபரப்பு வருது. ஒரு ரவுண்ட் அடிச்சு காமிச்சிருங்க என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி. கன்னி ஆடு, கன்னி ஆடு அண்ணாச்சி, கன்னியாட்டு கிடா குட்டியா? விலை மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்களேன். இல்ல ரேட் எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு? விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்றும் சொல்லுங்க.
விலையா?
ஆ, ரெண்டுண்ணா?
விலை 28 ரூபா சொன்னேன்.
ரெண்டு கிடா.
ரெண்டு கிடாய்.
எத்தனை கொண்டு வந்தீங்க அண்ணாச்சி இன்னைக்கு?
இன்னைக்கு 10 கொண்டு வந்தோம்.
10, 8 வித்துட்டு. 28னா ஒரு கிடா 14 ரூபாய், 14,000. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
இடம் மதிப்பு தெரியாது.
உங்க கணிப்பு?
அது முன்ன பின்ன வரும். அந்த கறிக்கடை காட்ட தான் கேட்கணும்.
வியாபாரி தானே.
இடம் மதிப்பு தான் சொல்ல முடியாது.
வயசுல எப்படி அண்ணாச்சி இதுக்கு? வயசு வயசு கம்மிதான், பல்லு போடல.
வயசுலாம் கம்மி தான். பல் போடல, பல்லு போடல,
ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளது தானே?
ஆமா.
விலை சொன்னியா?
விலை 40,000 சொல்லியிருக்கேன்.
40 சொல்லியா?
14 14 28 சொல்றாங்க.
அவர் வாங்குறது இல்ல, பேச்சு எடுத்து அனுப்பு.
14 14 28.
28. ஓகே.
அப்ப சரிதான்.
அதானே
கன்னியாட்டு கிட்ட நல்லா வளருமாண்ணாஜி? ஜம்முன்னு இருக்கும். கொடியாடு கீக்குள்ள வருமா?
பெரிய கடாய் வரும்.
கொஞ்சம் வாய் பக்கம்.
பெரிய கடாய் வரும்.
அப்படியா?
ஆமாம்,
இது இன்னும் ஒரு வருஷம் வளர்த்தா இது எந்த ரேஞ்சில் வருது?
இன்னொரு வருஷம் வளர்த்தாக்கினா 20 ரூபா கரையை விற்கும். ஒன்று ஒன்று 20 ரூபாய்க்கு விற்கும்.
1 1 20. ஓகே, கொடியாடு ஈக்குவலா வந்துடும்.
30 கிலோ வரும்.
அப்படியா?
வளர்த்தா.
ம் ம். அண்ணாச்சி ஒரிஜினல்ல எப்படி அண்ணாச்சி கண்டுபிடிக்கிறது? ஒரிஜினல் கன்னியாடு கண்டுபிடிக்கணும்னா புதுசா தெரியாதவங்க வராங்க, அது கொடுங்க அண்ணாச்சி, அவங்க ஏதாவது சொல்லுங்களா?
ஒரிஜினலுங்கிறது இந்த சொல்லு.
அண்ணாச்சி ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்க அது மட்டும் லைட்டா சொல்லுங்களா?
ஒரிஜினல் என்னன்னு
ஒரிஜினல் வந்து இது கன்னியாடு.
எதெல்லாம் பார்ப்பாங்க?
இதுதான் நாட்டாடு கன்னியாடு.
நாட்டாடு கன்னியாடு. இப்ப புதுசா ஒரு ஆள் தெரியாம வெளியூர்ல இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னியாடு ஒரிஜினல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா.
கலரு, நீள வாழம், அது எப்படி?
இது வந்து நீட்டமா இருக்கும். அந்த வேற பள்ளையாடு வந்து கட்டையா இருக்கும்.
Okay okay. ம் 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 ம்.
ஆமா
அடியில எப்படி வெளில வருமோ?
ஆமா. இது அந்த இது இந்த ஏரியாவுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும்.
இதான் கலர் என்ன? இந்த ஏரியா ஃபுல்லா
ஆமா, இது கன்னி தான்.
ஏரியா ஃபுல்லா கன்னியாடு.
இந்த ஏரியாவுக்கும் கன்னியாடு தான்.
கன்னி தானே? கன்னியாடு வளர்த்தா எப்படி நல்லா லாபமா இருக்குமா அண்ணாச்சி?
லாபமா இருக்கும். ஆமா, கடாய் வரும், பருங்கடாயா வரும்.
ஒரிஜினல் கன்னினா?
ஆமா, ஒரிஜினல் கன்னி இங்கிட்டு தான்.
ஏன்னா சில இடத்துல கட்ட கட்டையா இருக்கு கன்னி, அந்த கோடு மட்டும் இருக்கு, அது கலப்பா
பூரா கட்டை கட்டையா இருக்கும். அது பூரா பள்ளையாடு.
கேட்கணும்.
மல்லையாடு இது சேர்ந்த என்ன?
இந்த தெளிவு அந்த கடாய் வராது.
ஓ, இதுதான் ஒரிஜினல்.
ஆமா,
நல்ல நீள உயரம்னு நல்லா இருக்கு. இங்க இருந்து எந்த ஃபுல்லா இது எந்த மாவட்டம்? இது திருவேங்கடங்கிறது
இது வந்து தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்துல அவ்வளவு கன்னி வராது, அங்க போக போக வராது இல்ல குற்றாலம் போ.
அங்கிட்டு வராது, இங்கிட்டு தான்.
இங்க இப்படியே விருதுநகர் இந்த வழியே வர.
இங்கிட்டு தான் போறாங்க எட்டாயிரம் வரைக்கும்.
ஓகே, கன்னினா
இத்தனை கொள்முதலும் சண்டைக்கு
அப்படியா? இந்த சந்தை அண்ணாச்சி என்ன கிழமை, எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும்
இது ஞாயிற்றுக்கிழமை 6 மணிலேருந்து ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும்.
9 மணி வரைக்கும் இருக்கும்.
முடிஞ்சிருவேண்ணே?
9 மணி வரைக்கும்.
இன்னைக்கு பொங்கல் சிறப்பு சந்தையா எப்படி இருக்குது வியாபாரம் இன்னைக்கு?
ஆமா, சிறப்பு சந்தை. இந்த ஒரு ஆளுக்கு தான் இன்னைக்கு சிறப்பா இருக்கு.
சிறப்பு, சூப்பர் சிறப்பு,
இன்னைக்கு பரவாயில்ல அண்ணாச்சி வியாபாரங்கள்லாம்?
இன்னும் இன்னைக்கு சரியான ஒப்பனை இந்த ஆளு ஒரு ஆளுக்கு தான்.
நல்ல விற்பனை, வியாபாரம் நல்லா இருக்கு.
ஓகே, சரி சரி. ஒரு ரவுண்ட் போயிட்டு மறுபடியும் போயிட்டு. அப்படியா?
நீர் ஒன்றும் பேச வேண்டாம்.
சார் பேசணுமையா, பேட்டி கொடுக்கணும்ல.
நீங்க வியாபாரியா?
ஆமையா, தெங்கரை தெங்கரை
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? தென்கரை. எங்க இருக்கு உங்க குட்டியில பத்து முடிஞ்சுட்டா கிடக்கா?
இருக்கு, கிடக்கு.
எங்க கிடக்கு வாங்க.
பார்க்கணுமில்ல.
அண்ணா, உங்க குட்டி எங்க கிடக்கு? உங்க குட்டி ஓ, இதானா?
கூப்பிட்டாரு பண்றாரு.
சரி சரி சரி, என்ன போயிட்டு வாரம் ஒரு ரவுண்ட் அடிச்சு.
ரைட்.
இன்னைக்கு இந்த ஒரு ஆளுக்கு தான் இன்னைக்கு சிறப்பான வியாபாரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி சூப்பரா இருக்கு. கன்னியாடு கொடியாடு கிராஸ் மாதிரி இருக்கு.
அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி இது ரேட்டு? அவரு வந்திருக்காரா? ஜோட்டி வந்திருக்காங்களா? ஒரு நிமிஷம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
ஆமா, ரெண்டு கிடா குட்டி. 22,000 சொன்னேன்.
22.
ஆமா.
ஓகே. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நான் செல்லவெட்டி பக்கத்தூர் தான், 1 கிலோமீட்டர் தான்.
1 கிலோமீட்டர் தான். இது என்ன ரகங்கள் அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா?
ம்.
கொடியாடு மாதிரியும் தெரியல, கன்னியாடு மாதிரியும் தெரியல.
இது கொடியாட்ட சந்தை தான்.
கொடியாடு கன்னியாடு கிராஸா இருக்குமோ?
ஆமா, அதே தான்.
அதேதான். ஓகே. வயசுல எப்படி அண்ணாச்சி இதுக்கு?
வயசு 6 பல்லு.
6 பல்லு.
ஆ.
ஓகே. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டு ரெண்டு கிடா குட்டி.
குட்டிக்கு நல்லா பால் ஒர்க்கு எப்படி நல்லா இருக்குங்களா?
பால் இருக்க போய் தான் நல்லா தெளிவா இருக்கு.
நல்லா வளர்த்துருக்கேன்னா.
ம்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க கேள்வியெல்லாம்?
கேள்வி 19 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோனா கொடுத்துடலாம் வாய்ப்பு?
சரியானா கொடுத்துடலாம். ம்.
18?
20 ரூபானா கொடுத்துடலாம்.
20 ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா.
ம்.
இது எப்படி இருக்கு அண்ணாச்சி பொங்கல் சிறப்பு சந்தை எப்படி இருக்கு?
பொங்கல் சந்தை இன்னைக்கு ஆடு விற்பனை சுமார் தான். கிடாயி ஒரு ஆள் அறுப்பு வியாபாரம் விற்கி.
அது நல்லா வந்துச்சுன்னா.
ம்.
நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 4 கொண்டு வந்தோம்.
மற்ற எல்லாம் வித்துட்டோம், இது மட்டும் தான் இருக்குண்ணே.
ஓகே. ம்.
சரி, ரொம்ப நன்றி. சின்ன சந்தை தான், கன்னி ஆடுக்கு ஸ்பெஷல். அண்ணா விலை மட்டும் சொல்லுங்களேன்.
வாங்க சார்.
வாங்க வாங்க.
15 ரூபா ரெண்டையும் சொன்னேன்.
அப்படியா? இது எவ்வளவு ரேட்டு?
ஆமாம், அது 7 ரூபான்னு கொடுத்துடலாம்.
யார் கொடுக்க முடியுது?
ஆமாம், 8 ரூபா சொல்லுதான், 7 ரூபான்னு கொடுத்துடலாம்.
கிடா குட்டியா?
கிடாமரி.
இது கிடாவா பட்டையா?
இது கிடாமரி தான், ரெண்டுமே கிடாமரி தான், ரெண்டுமே.
ரெண்டுமே கிடா மாதிரி தான். எப்படி கேட்காங்க கேள்வி எப்படி கேட்கறாங்க?
கேள்வி 12.5 கேட்காங்க.
கறினா எவ்வளவு இருக்குது? வளர்ப்புக்காமா கறிக்காமா?
கறினா ஒரு 7 வளர்ப்புக்கு தான் ஆகும். ஆமாம், மெலிவா இருக்கு, வளர்த்து விற்கலாம்.
கொஞ்சம் மெலிவா இருக்குண்ணா, வளர்த்துருக்கீங்களாண்ணா? இந்த ஆட்டுக்கு என்ன ஆயிடுச்சு? முடியல ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கு. இது நல்லா பளபளன்னு இருக்கு.
அது கொஞ்சம் பால் காணாம கரெக்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ஓஹோ, ரொம்ப குட்டியில பால் ஒழுங்கா குடிக்கல.
குடிக்கல, கரெக்ட் மாதிரி பால் காணல.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நாங்க கலிங்கப்பட்டி வைக்க ஒரு.
வைக்கோ. உங்க ஊர் வியாபாரிகள் நிறைய பேர் இருப்பாங்க போலுங்க.
ஆமா, நிறைய பேர் இங்க இருக்க பூராமே எங்க ஊர் ஆளு.
கலிங்கப்பட்டி ஊர் தானே?
ஆமா, அவரைத்தான் சொல்லணும், நம்ம பேரை சொல்லக்கூடாது. எல்லாமே வரும்ல.
ஆனா
இல்ல, அப்புறம் தான் நாளைக்கு சாமி போய் அங்க போய் மாறி கேட்கும் போது சொல்லுவாங்க.
லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாரும் பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அங்க இத பார்த்து.
சரி, ரொம்ப நன்றி. நாய்கள் சூப்பர் சூப்பர் கிடா வந்திருக்கு. நம்ம அண்ணாச்சி இருக்காரு, வாங்க கேட்போம். அண்ணா ஒரு நிமிஷம் வாங்க வாங்க. பிடிக்க, இது லைவ் போயிட்டு இருக்கு.
அது நல்லா போயிட்டு இருக்கா?
ஆமா அண்ணாச்சி, எந்த ஊர் உங்களுக்கு?
ஆ, கலிங்கப்பட்டி பக்கத்துல மேல மரத்தோணி. கலிங்கப்பட்டி பக்கம் மேல மரத்தோணி, வைகோவூர்.
வைகோ ஊரு. ஓகே, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
குட்டி ஒரு 40 குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
40 கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
எப்படி குட்டிகள் வியாபாரம் நீங்க எப்படி?
குட்டி இன்னைக்கு வந்து இந்த வளர்ப்பு குட்டி வந்து கம்மியாக விற்கும், அறுப்பு வியாபாரம் அதிகம் விற்கும். என்ன பொங்கலுக்குனால குட்டி அடுத்த வாரம் நல்லா விற்கும். அடுத்த வாரத்துக்கு நல்லா விற்கும்.
இதெல்லாம் என்ன ரகங்கள் நினைச்சு எல்லாம் கலந்து கிடந்த மாதிரி இருக்கா?
இது கொடி, ஆமாம், கொடியாட்டு குட்டி இருக்குது, கன்னி திருவேங்கடம் கன்னி குட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குண்ணா. ரொம்ப அடிக்காங்க, அடிக்கவே காமிக்க கூடாது குட்டியை போட்டு அந்த இதுல.
அது நல்லா நல்லா இருக்கு. ஆ ஆ ஆ நல்லா இருக்கு.
அப்படியா? என்ன குட்டிகள்லாம் எல்லாம் கிடா குட்டியா பெட்டையா?
நல்லா இருக்கு. எல்லாமே கொடியாட்டு குட்டி, கிடாய் இருக்குது, பிட்டை இருக்குது.
இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணு விலை எப்படி சொல்றீங்க
ஒவ்வொன்றும் 4 ரூபா 4,500 அந்த விலையில போயிட்டு இருக்கு.
அந்த ரேஞ்சில்?
ஆமாம்,
எந்த ஊர் சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்க?
நாங்கள் வந்து திருவேங்கடம், ராஜபாளையம், ரெட்டியார் வெட்டி, பாம்பு கோயில், வள்ளியூர், ஆமாம், எட்டியாரம், எல்லாரும் எல்லாரும் எட்டியார் வரைக்கும்.
வள்ளியூர் எல்லா ஊருக்கும் வருவீங்க. எட்டாயிரம் வரைக்கும் வருவீங்க. இன்னைக்கு எதாவது வித்துச்சா உங்களுக்கு இன்னைக்கு ஓரளவு?
நான் வித்துட்டு இருக்கு. ஒரு நான் 5 வித்துருக்கு.
இந்த சந்தை என்ன ஆடுக்கு ஸ்பெஷல்?
கன்னியாடு பெசலு, கன்னியாடு பெசலு, கொடியாடு குட்டி ரெண்டு வரும், ரெண்டும் பெசல் நல்லா இருக்கும்.
கன்னி ஆடுக்கு தானே? கொடியாடு வரும். சரி சரி.
ம் இல்லை 4 மாதம், 6 மாதம், 8 மாதம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாஜி? 4 மாசம் குட்டி 4000 ரூபா அந்த ரேஞ்சின இன்னைக்கு உள்ளது.
ஆமாம் ஆமாம், 8 ரூபா, அதாவது சோடி 8 ரூபா, 8 ரூபா அந்த விலைக்கு போகுது.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா வளருமா?
நல்லா வளரும், நல்லா வளர்ந்து வரும், நல்லா வளரும், நல்லா வளர்ந்து வரும், நல்லா வளர்ந்து வரும், நல்லா இருக்கும்.
நல்ல ரகங்கள் தானே? நல்லா இருக்கும்ண்ணா.
எங்கிட்ட மொத்த மொத்தமாக பண்ணைக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்படியா?
பண்ணைக்கு வளர்க்கறதுக்கு மொத்தமாக வாங்கிக்கலாம். 30 விட்டு 50 விட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
அப்படி வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணா.
அப்படி வாங்கிட்டு போகிறாங்க. சரி,
உங்க நம்பர் இருந்தா அப்ப சொல்லுங்களேன்.
94
பையனுக்கு தான் தெரியுமா?
வர நம்ம நம்பர் சொல்லுவோம்.
உங்களுக்கு தெரியுமா?
64
அவங்க நம்பர் சொல்லுங்க.
தினேஷ் 94 87 87 17 64 46.
94 87 17. எந்த ஊரு கரெக்டா?
மேல மரத்தோணி, கலிங்கப்பட்டி பஞ்சாயத்து.
கலிங்கப்பட்டினா.
கலிங்கப்பட்டி
எல்லா ரகங்களும் உங்களுக்கு கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்கும்.
4 மாசம் குட்டி 4 ரூபா அந்த ரேஞ்சா இப்போ உள்ள சுச்சுவேஷன்
நம்ம 6 மாதம் குட்டி 4 ரூபா வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
6 மாதம், 4 மாதம், 6 மாதம், 8 மாதம் அந்த மாதிரி வளர்ப்பு வளர்ப்பு நல்லா இருக்கும்.
வளர்ப்புள்ள குட்டிகளும் வேண்டாம். ரொம்ப நன்றிண்ணா.
மேலே.
கொஞ்சம் வழி விடு. தம்பி, இந்த கிடாய் யாரு குள்ளாக்குமா?
நம்ம கிடையாது, நம்ம கிடையாது.
அப்படியா? லைட்டா ஒரு தகவல் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லிடலாம்.
இது என்ன ரக கிடா?
இது வந்து பால் கன்னி கடை.
பால்கன்னி.
பால் கன்னி கடை ரெண்டு நமக்குள்ளதான்.
ஓகே, ரெண்டு உங்களுக்குள்ளதானே? எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
கிடா ரெண்டு தான் வந்துச்சு. நேற்று எட்டாயிரத்துல வித்தாச்சு.
ஓ
நேற்று ஒரு 10 கடை எட்டாயிரத்துல வித்தாச்சு. ரெண்டு மட்டும் பால் கன்னிங்கிறதுனால இங்கே தானே பால் கன்னி ஆட்டு சந்தை.
ஓ, கன்னி ஆடுக்கு ஸ்பெஷல் இங்க தானே?
அதனால இங்கதான் ஸ்பெஷல் திருவேங்கடம்.
இது எவ்வளோமா சொல்றீங்க?
இது ரெண்டையும் 28,000 சொன்னோம்.
14 14.
14 14.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதுல?
கறி மதிப்பு 15 15 வரும்.
15 கிலோ வரும்ண்ணே.
ஆமா.
வயசுலாம் எப்படி கிடாக்கு?
வயசு பல்லே போடலை, இலசு தான், பல்லே போடலை.
அப்படியா? ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதான்.
ஒரு வருஷத்துக்குள்ள உள்ளதுதான்.
அப்போ 2 வருஷம் 3 வருஷம் நல்லா பெருசாயிருமா?
இன்னும் உயரமா வரும். இன்னும் ஒன்று ஒன்று 30 கிலோவுக்கு தாண்டி வளரும்.
ஜம்முன்னு வரும். கொடியாடுக்கு ஈக்குவலா வருமா?
ஈக்குவலா வரும். பால் கன்னி கொடியாடு ரகம் தானே.
அப்படியா?
கொடியாடு பால் கன்னி எல்லாம் ஒரே ரகம் தான். எல்லாமே ஒன்னா நல்லா வளர்ந்து வரக்கூடியதுதான்.
சரிம்மா, கன்னி ஆடு ஒண்ணு தெரியாம வராங்க, எப்படி கண்டுபிடிச்சு வாங்குறது? என்ன கலர் எப்படி எப்படி பார்க்கணும்?
இந்த இருக்கு பாத்தீங்களா, முகத்துல 2 பால் வெள்ளை கோடு கோடு இருக்கா, காதுல கோடு இருக்கா, அடிவேர் ஃபுல்லா வெள்ளை வெள்ளை, பின்னாடி ஃபுல்லா அந்த அப்படியே பார்டர் மாதிரி வரும் வெள்ளை.
ரெண்டு கோடு இருக்கணும். காதுல இருக்குது. ஓ, அடி வயித்துல வெள்ளை இருக்கணும். ஓ, இதுலயே வெள்ளை வரணும்னா நீள வாழை எப்படி இருக்கணும்னா?
ஆமா, ஃபுல்லா கருப்பு, பார்டர் மட்டும் சுத்தி வெள்ளை, அதான் பால் கன்னி.
ஓ ஓ வேற என்ன கலர் உண்டோ?
ரைட்டா? இதுல பால் கன்னி, செங்கன்னி, அது அந்த செங்கல் கலர்ல அந்த செங்கன்னி.
செங்கண்ணியா? ஓ, அது கருப்புக்கு பதில் செங்கல் கலர் வரும்னா?
ஆஹா, வெள்ளைக்கு பதிலா அந்த செங்கல் கலர், அதான் செங்கன்னி.
ஓ, வெள்ளைக்கு பதில்.
வெள்ளைக்கு பதிலா செங்கல், செங்கல் கலர்
ஓடு வந்து இருக்காது செங்கனி. பால் ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்கும்? குட்டிகளை நல்லா வளர்க்குமா?
நல்லா வரும்.
இந்த இருக்கு.
பால் கன்னினாலே பால் வர்க்கம் உள்ள ஆடுதான் பால் கன்னி. நல்லா பால் சரமா இருக்கும் ஆடுகளும்.
ஓ, அதனால பேரே பால் கன்னி வந்துச்சுன்னா தமிழ்நாடு முழுவதும் வளர்க்கலாமா கன்னி ஆடுகளை?
அதனாலதான் பேரே பால் கன்னி. தமிழ்நாடு முழுவதும் வளர்க்கலாம். இங்க வந்து எல்லாம் வாங்கிட்டு போறாங்கல்ல.
அப்படியா?
ஆமா, பால் கன்னி தான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க.
சந்தை என்ன கிழமை இது கரெக்டா?
ஞாயிற்றுக்கிழமை காலையில 2 மணி நேரம் தான் நடக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை
2 மணி நேரம் தான் அந்த 6 to 8 தான்.
6 to 8 தான்.
அதுக்குள்ள வந்து வாங்குறாள் வாங்கிக்கலாம்.
5 மணிக்கெல்லாம் இப்போ வந்துடணும் வேணும். நானே
5 மணிக்கு வந்துடலாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கலிங்கப்பட்டி, வைகோ ஐயா ஊரு.
கலிங்கப்பட்டி. அப்படியா? நிறைய பேர் வைக்க ஐயா ஊர் தான் இருப்பாங்க உங்களுக்கு.
ஆமா, இங்க எல்லாம் பக்கம் தானே.
இங்கிருந்து எவ்வளவு தூரம்?
5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓ, 5 கிலோமீட்டர்னா.
ஆமா,
இல்லை, எப்படிமா இருக்கு வியாபாரங்கள்? எப்படி இருக்கு பொங்கல் வியாபாரங்கள்? அதில் ஓரளவு விற்குதா?
பரவாயில்லாம இருக்கும்.
சேல்ஸ் இருந்துச்சா?
விக்கி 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 கறி வியாபாரம் விக்கி, கசாப் கடைக்கு உண்டான வியாபாரம் விக்கி.
ஓகேதானே? ஓகேதானே? சரி, அப்புறமா போயிட்டு அப்புறம் ஒரு லைவ் லைவ் சூப்பர் சூப்பர் கன்னி ஆடுகள், கன்னி கிடா.
கிளம்பிட்டீங்களா? லைவா?
அண்ணா விலை மட்டும் சொல்லுங்களேன், ரேட்டு. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். எவ்வளோ அண்ணாச்சி இது? இது எவ்வளோ அண்ணாச்சி விலை? 15 ரூபாண்ணே. நல்ல கிடா, கன்னி கிடா. ஒரு 16 ரூபா 17 ரூபா. சரி, 16 கிலோ 17 கிலோ கறி இருக்கும். வாங்க இன்னொரு கேட்போம், இதை கேட்போம். இந்த கருப்பு ஆடு சூப்பரா இருக்கு. ஒரு தாயாடு 2 குட்டி. ஆனா எப்படி அண்ணாச்சி இது விலை?
15 ரூபாயில இருக்கு.
ஒரு சொல்லுங்களேன், ஒரு தாயாடு 2 குட்டினா இது என்ன ரகம் அண்ணாச்சி? சுத்த கருப்பா இருக்க.
தமிழகம்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? இது கருப்பாடு.
இது கருப்பாடு. ஆமா, நாட்டாடு.
நாட்டாடா? கொடியாடு கூட சேர்ந்தது அப்படி எதுவும் உண்டோ?
நாட்டாடு. ஆமா, கொடியாடுல எங்கிட்ட கிராமத்தாடு.
கிராமத்துல உள்ளனா நல்லா பெருசா இருக்க.
ஆமா ஆமா, பல்லு 6 பல்லு போட்டுரும்.
6 பல்லுனா ஒரு தாயாடு 2 குட்டி.
ஒரு கடா குட்டி, ஒரு பொம்மரி.
வயசுல எப்படி ஆட்டுக்கு?
இது என்ன நல்லா இருந்தா 3வது ஈத்து இருக்கும்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பால் நல்லா இருக்கு.
நல்லா.
மடுக்கட்டு நல்லா இருக்கு, பால் நல்லா இருக்கு. இந்த பனி வாடைக்கு கொஞ்சம் கோந்துக்கிட்டு.
ஓஹோ.
இது கலர் வித்தியாசமா இருக்கா?
இது செவலை, அது கருப்பு.
அவ்வளவுதானே?
கருப்பு.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
இதெல்லாம் கலிங்கப்பட்டி வியாபாரி. கலிங்கப்பட்டி வைகோ ஒரு.
அப்படியா?
ஆமா, மதிமுக வைகோ ஒரு கலிங்கப்பட்டிக்காரர்.
எல்லாரும் எல்லாரும் அதே தான் சொல்றாங்க.
ஆமா, அங்கன்னா கூட பக்கத்துல அங்கதானே இருக்கோம். அவரை நம்பித்தானே இருக்கோம்.
அப்படியா? அப்படியா?
ஆமா, நல்லா செய்வாரு.
நல்ல ஊருக்குலாம் நல்லா செஞ்சிருக்காங்களா?
பொங்கலுக்கு வருவாப்புல, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுப்பாரு. கூட்டங்க ஊரா எல்லாம் கூடும். அவர் ஒரு ஆளுங்க இருக்க போய் தானே கலிங்கப்பட்டியே தெரியுது.
இது எப்படி அண்ணாச்சி ரேட் எல்லாம் எப்படி? இது
இது ஜோடி 12 ரூபா, 13, 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
என்ன ரகங்கள்? ஒன்னும் கொடியாடு மாதிரியும் தெரியல, கன்னியாடு மாதிரியும் தெரியல, கலப்பு மாதிரி இருக்கலாம்.
போரு, செவலை, மரையாடு, கன்னிக்குறா எல்லா இதுலயும் கலந்து கிடக்கு.
எது போரு சொல்லுங்க காட்டுங்க.
போர் இது, இது செவலை, இதுவும் செவலை, இது மரையாடு, மரக்குட்டி.
அது போரு, போராடு. இது செவலை மரக்குட்டினா.
ஆமா,
என்ன குட்டிகள்? பெட்டையா கிடாவா?
இது பூரா கடாய்.
கிடாய்.
ஆமா, அடிக்காது, ஆட்டுப்புறத்த மாதிரி.
உடனே அடிச்சாதான் அடிக்காதா? ஆட்டுக்கிறேன். உங்க ஏரியால எப்படி வளர்ப்பாங்க? உடனே அடிச்சு வளர்ப்பாங்களா?
எங்க ஏரியால உடை அடிச்சு தான் வளர்ப்பாங்க. போன உடனே உடை அடிச்சு நல்லா வளர்ப்பு ஏற்றி பருங்கடாயை வாங்கி தான் விற்பாங்க. இந்த பொடிக்குட்டியை வாங்கி நல்லா பருங்கடாய் ஜோடி 30 ரூபா வரைக்கும் விற்பாங்க.
எப்படி நல்லா வளர்ச்சியில அப்படி நல்லா
நல்ல வளர்ச்சி. இந்த வாரம் தான் கூட்டம் வரல, சம்சாரிகள் வரல. இந்த பொங்கல் உச்சைக்கு அங்கிட்ட அங்கிட்டு போயிட்டா வரல. இல்லைன்னா நல்லா குட்டி நல்லா விற்கும்.
நல்லா இருக்கும்னா சம்சாரிகள் வியாபாரம் நல்லா இருக்கும்.
அடுத்த வாரம் நல்லா விற்கும். சம்சாரி நல்லா தீயா குட்டி வாங்குவாங்க.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்? இதெல்லாம்
இது ஜோடி 15 ரூபா சொல்லிக்கிருக்காங்க. 14 ரூபான்னா கொடுத்துருவாங்க.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதுல?
கறி மதிப்பு இதெல்லாம் 8 கிலோ 9 கிலோ தரம் தான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்னா.
அவ்வளோதான். 10 கிலோ கீழே தான் வரும்.
கறி குட்டிகள் நல்லா வந்துச்சா? மத்த
கறிக்குட்டி நல்லா வச்சு ரொம்ப வரத்து வரல, பூரா கடா குட்டியா தான் வந்துருக்கு.
என்ன காரணம்? பொங்கலுக்கு நிறைய வரணும்ல,
வரணும். அங்கிட்டு அங்கிட்டு நிறைய சந்தையில ஏற்றி வித்துட்டாங்க.
வித்து முடிச்சுட்டாங்கன்னா 8000 8000 முடிச்சுட்டாங்களா?
8000 ரெட்டியார் வெட்டி பாம்புகள், இன்னைக்கெல்லாம் பாம்புகள் சந்தை நடக்க அங்க பாதி பேர் போயிட்டாங்க.
ஓ, ஸ்பெஷலா பொங்கலுக்காக வச்சிருக்காங்க,
பெசாலுக்காக பொங்கலுக்காக வச்சிருக்காங்க.
அதனால போயிட்டாங்கன்னா.
வேறு வேறு அங்க போயிட்டாங்க. இல்லைன்னா சந்தை நல்லா கூடும்.
அப்படியா?
ம்.
சரி, அப்ப இன்னொரு நாள் வரும்.
வாரம் ரொம்ப சரி.
ரொம்ப நன்றி அண்ணா. சரி, கன்னி ஆடுகள் வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு. ஆமா, இதுவும் கன்னி ஆடு தான். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. இது யாருக்குள்ள அண்ணாஜி? வியாபாரி வியாபாரி யாரு? யாருக்கு? உங்களுக்குள்ள? விலை மட்டும் சொல்லுங்களேன். சன் நியூஸ்ல இருந்து வந்திருக்கோம், அவ்வளவுதான். சொல்லுங்க, விலை சொல்லுங்க அண்ணாஜி.
16 ரூபா.
16. ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா. இது எல்லாமே உங்களுக்கு உள்ளதுண்ணா? அது வேறயா? இதுனா இது எவ்வளவு? ஆடு ஆடு மட்டுமா? குட்டி உண்டா?
இது ஆடு சென்னை ஆடு.
சென்னையாடா. இது எவ்வளவு? சென்னையாடு எவ்வளவு?
இது 19 ரூபா. 19 ரூபா.
19?
ரெண்டு மணியோட 20,000 ரூபா. ரூபாய் எண்ணிட்டாங்க. என்னங்க ரெண்டு மணியோட 20,000
யாருக்கு
இல்ல, இது
ரூபா.
ரூபாய் எண்ணிட்ட?
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அண்ணாஜி, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 13 ரூபா சொல்றீங்க.
பேட்டி நீ சும்மா சொல்லுவோம்.
இது வெறும் சென்னை 16.
16 ரூபா சொன்னேன். ஆமா,
ஓகே, சென்னையாடு. அதனால
சென்னையாடு. ஆமா,
சொல்லுங்க.
எவ்வளவு கொடுக்கலாம் கடைசியா வாய்ப்பு?
கடைசியா வாய்ப்பு அது 16 ரூபான்னா கொடுக்கணும்.
16 ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா. வயசுல எப்படி இருக்கு? இளம் தரம், இளம் ஆட்டுங்கண்ணா.
ஏழாடு ரெண்டு பல்லு
வியாபாரியா சம்சாரியா நீங்க?
வியாபாரி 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 சம்சாரி
வியாபாரி.
வியாபாரி.
இல்ல வியாபாரி.
பல்ல பாத்துருவோமா?
பல்லு 6
6 பல்லுனா?
6 பல்லு, 6 பல்லு 17 ரூபா கொடுக்கணும்.
பல்லு 6 பல்லு.
12 ரூபான்னு 10 விடுவியா?
வாய்ப்பு இருக்கா?
17 ரூபா கொடுக்குறோம். 17 ரூபா கொடுக்குறோம்.
5000 ரூபா கூட போகுது.
5000 ரூபா தான் கொடுப்போம்.
இல்லை, எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை?
சந்தை ரொம்ப ரொம்ப போர்ஸா இருக்கு.
அப்படியா?
ஆமா, ரொம்ப போர்ஸா இருக்கு. ஒரு அறுப்பு குட்டி தான் ரொம்ப விலை.
வியாபாரங்கள் பரவாயில்லையே.
ஆடு வளர்க்கறதுக்கு கொஞ்சம் அந்த மழை தண்ணி நேரம் அங்கையில அறுப்பு குட்டிய விலை 10 ரூபாய்க்கு போறது 18 ரூபாங்காக, 17 ரூபாங்காக. என்னதான் செய்ய, வாங்கி போனா இடக்கணக்குக்கு வராது. அந்த மாதிரி பயங்கரமா இருக்கு.
கிலோ 1000 ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்கோம்.
கிலோ வந்து 1500 ரூபா போட்டா தானே கறி கட்டும். இவங்க சொல்ல ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா அநியாய ரேட்டு. 10 கிலோ குட்டி 8000 தான் வரும்.
அப்படியா?
நம்ம அடுத்து என்னன்னு பாக்க இதுல வந்து நம்ம வந்து கறி உரிக்கோம்ல, கறி வந்து சவ போடாதீங்க, அதை போடாதீங்க.
உறுப்புக்காருக்கு 300 ரூபா போயிருது.
அங்க மக்கள் வந்து இவங்க சொல்ல வேலை பார்த்து நம்ம 2000 3000 தான் கறி விற்கணும் போல இருக்கு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
என்ன நம்ம கறி ஓட முடியும்?
சந்தையில ஒரு விலை கூடுதலா சொல்றாங்கண்ணா.
நம்ம இவங்க கொத்தையா கொடுத்துட்டு போயிருந்தோம் ரூபாவை, அங்க நம்ம எடுக்க முடியும். நம்ம அறுத்து 5 2 மணில இருந்து அறுக்க எடுக்கிறது தான் கஷ்டம்.
வியாபாரி வாங்க, 12 ரூபா கொடுங்க.
எந்த ஊர்ல கடை வச்சிருக்கேன் அண்ணாச்சி?
களிம்பட்டி வைக்க ஊரு.
அப்படியா?
ஆமா, ரொம்ப கஷ்டம். இங்கிட்டலாம் வாங்கிடலாம் வியாபாரம் பார்க்க முடியாது, ஒன்னும் சமாளிக்க முடியல.
ஜெயிக்க முடியல. அப்படியா?
அங்க போனா அங்க இந்த அதை போடாத இதை போடாதங்காங்க. இவங்க இந்த ரேட்டு சொன்னா நம்ம என்ன போய் வாங்க?
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்க இது 6 குட்டி வாங்கி போட்டிருக்கு.
ஒரு கிலோ கறியெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி?
கறி நாங்க வந்து 800 ரூபா தான் சார் போடுதோம்.
அப்படியா? எல்லாம் கிடாக்கறி தானா?
ஆமா, அங்கெல்லாம் கிடா கறி தான்.
செம்மறியா வெள்ளாடா உங்க ஏரியால எது நல்லா இருக்கும்?
இல்ல, ஒன்லி வெள்ளாட்டை கடாய் தான்.
கொடியாடு நல்லா இருக்கும்னு சொல்றாங்களா, கன்னியாடு?
கொடியாடுலாம் நல்லா ஆட்டுக்குட்டி தான் நல்லா இருக்குது நம்ம உடம்புக்கு.
அப்படியா?
ஆமா, கிடாய் தான்.
கொடியாடு போராடு, இது கன்னியாடு.
கிடாய்,
இங்க வளர்ப்புக்கு வந்து இங்க வந்து அதிகமா கொடியாடு இங்க எதிர்பார்க்க முடியாது.
கன்னியாடு.
இந்த ஏரியா ஃபுல்லாவே கன்னியாடு தான்.
நம்ம களிம்பட்டில பூரா கன்னி ஆடு தான். இங்க வந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது கொடியாடு.
கன்னியாடு ரகங்கள் எப்படி நல்லா லாபம் கொடுக்குமா?
கன்னி நல்லா இருக்கும்.
வளர்த்தா வளர்த்தா நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமா, பாலா கன்னி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பால் கன்னினா?
இந்த ஏரியா பொறுத்த அளவுல பழக்கண்ணி.
ஆமா.
எட்டயபுரம் சேர்ந்த பூராமே கொடியாடு தான்.
பாலக்கன்னினா கொடியாடு அங்க.
வந்து அவங்க
சரி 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 சரி. நல்ல கன்னியாடுகள், பெரிய சைஸ் கன்னியாடுகள். கொடியாடுக்கு ஈக்குவலா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா இதுல ஸ்பெஷல் பால் கன்னியாடுங்க, பால் வர்க்கம் நல்லா இருக்கும். அதுதான் இதுதான் ஸ்பெஷல். இதுவும் நல்ல பெரிய சைஸ் கன்னியாடு. இல்ல ஒரு வார்த்தை சொல்லலாமா எவ்வளவு ரேட்டுன்னு மட்டும்? ஒரே நிமிஷம் தான், ஒரே நிமிஷம்.
நாங்க என்ன இந்த சொல்ல
எந்த ஊர் வியாபாரி என்ன சொன்னீங்க?
வியாபாரி மரத்தோணி மரத்தோணி
நமக்கு ரொம்ப கோட்டை, ரொம்ப கோட்டை.
வெம்பக்கோட்டைனா எப்படி இருக்கு பல்லுலாம்?
பல்லு பல்லு நல்லா தான் இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குங்களா? இது எப்படி சென்னையாடா? நல்ல வயிறுலாம் பெருசா
கிடையாது.
ஆமா, சென்னையாடு.
அந்த மாதிரி இருக்கா? எவ்வளவு சொல்றீங்க இந்த ஆடு?
சொல்லுங்க விலை.
அது ஆடு அவர் ஆடு, நம்ம ஆடு இல்லை.
அப்படியா? எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி ஒரு கணிப்பு?
நாங்க 17 ரூபாய்க்கு கேட்டோம், 22 ரூபாய் சொல்றாங்க.
அப்படியா?
17 ரூபாய்க்கு கேட்டு சார், தரமாட்டேங்கா சார்.
நல்லா இருக்க சைஸ் பெருசா இருக்கானா?
ஆமா,
அதான் சொல்லலாம், கன்னியாடுலயும் நல்ல பெரிய சைஸ் ஆடுனா.
நல்லா நல்லா கன்னியாடு, நல்லா கன்னி பாரு, நல்லா பருவல் ஆடு, நல்லா ஸ்பெஷலு.
இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் நல்லா ஸ்பெஷல் நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு.
ஆமா.
ரெட்டை குறுக்காடு. சென்னா சீக்கிரமா ஈடுமோ?
அந்த மாடு கை
அப்படியா?
3 குட்டி ஆட்டு இருக்கும்.
கடைசி
ஒரு நிமிஷம் கொடுங்களேன்.
3 குட்டி ஆட்டம் இருக்கும். அது 3 குட்டி வரும்.
3 குட்டி போடுமா? 3 குட்டி போட்டாலும் பால் இருக்குமா மேல?
பால்லாம் நல்லா பால் சத்தான ஆடு, குட்டியை நல்லா வளர்க்கும்.
அப்படியா? 3 குட்டி வளர்த்துருமா?
3 குட்டி போட்டாலும் 3 குட்டி நல்லா நல்லா வளர்க்கும்.
வாய்ப்பு இருக்கு. ஆனா கொடியாட்டுல சிலர் பால் இல்லைங்காங்க. கன்னியாடு எப்படி?
கன்னியாடு நல்லா வால் இருக்கும்.
நல்ல பால் இருக்குண்ணே.
இது ஆடு பருவட்ட ஆடு, கால் தாங்கான ஆடு, மேய்ச்சல் நல்லா மேயும், குட்டியில் நல்லா வளர்க்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும் ஆட்டுக்கு.
சார் 22 ரூபா சொல்றாரு, 17 ரூபாய் கேட்க சார் தர மாட்டேங்காரு சார்.
அப்படியா? எவ்வளவுக்கு முடியும் அண்ணாச்சி வாய்ப்புலாம்? அதெல்லாம் அதெல்லாம்
சொல்லுங்க.
19 ரூபா கொடுக்கும்.
அந்த ரேஞ்சு வந்துடும்ண்ணா. 18 ரூபா 19 ரூபா ரேஞ்சு வந்துடும்ண்ணா. சரி சரி. அதெல்லாம் எப்படி வரும் அண்ணாச்சி ரேட்ல? அதெல்லாம்
அந்த ஆடு கொடுத்தாச்சு, அது முடிஞ்சுச்சு.
அதெல்லாம் முடிச்சிட்டோம்.
இது இருக்குது, இது சனை தான். இது 6 பல்லு.
6 பள்ளி சுத்த கருப்பாலாம் இருக்கு.
இது கருப்பு, சுத்த கருப்பு, கன்னியாட்டுல சேர்ந்ததுதான்.
கன்னியாட்டுல சேர்ந்ததுதான்.
கிராஸ் கிடாய் வந்து கருப்பு கிடாய் போட்டதுனால கன்னியாட்டுல
கன்னியாட்டுல சேர்ந்தது
ஓ, கன்னியாடு கருப்பு கிடாய்.
சேர்ந்ததுதான். கிடாய் வந்து கருப்பு கிடாய் போட்டது. அது சனை தான்.
ஓ,
அது வந்து 6 பல்லு. அது வந்து 16 ரூபா சொன்னோம்.
16 ரூபாண்ணா. ஆனா அப்படி கருப்பு வேணும்னு அப்படியே எடுக்கலாமா?
அதை எடுக்கலாம்.
கருப்பு ஆடு பெருசு பருவட்ட ஆடா வரும்.
எடுக்கலாம். ஆனா கொஞ்சம் பெரிய சைஸா வரும்ல.
அது நல்லா குட்டியை வளர்க்கும்.
நல்லா வளர்க்கணும். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நம்மளுக்கு கழிஞ்சி பத்தி வைக்க வரும்.
கலிங்கப்பட்டி.
ஆமா.
ஓகே, எப்படி இருந்து இன்னைக்கு வியாபாரங்கள்? பொங்கல் வியாபாரம்
இன்னைக்கு பொங்கல் வியாபாரம் கிடா குட்டி தான் வைக்குது. கிடா குட்டி அந்த கசாப்பு கிட்ட வியாபாரம் வைக்குது.
வளர்ப்புக்கு சம்சாரிகள் யாரும் வரலண்ணா.
சம்சாரிக்கு அவ்வளோ வரதில்லை. தை பிறந்துச்சுன்னா ஆட்டுக்குட்டிக்கு விலை நல்லா இருக்கும்.
தைக்குன்னு எவ்வளவு நாள் இருக்கு?
தை நாளைக்கு தான் தை பிறக்குது.
ஓ, ரைட் ரைட். பொங்கல் தானே தையின.
நாளைக்கு பொங்கல் தானே தை.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
சரி.
சரி.